அந்த பெரியார் இந்த பெரியார் ஒரு மௌலவி பயான் பண்றாரு, என்ன தெரியுமா?
அன்னவர்களுடைய வரலாறுல ஒரு செய்தி படித்த ஞாபகம். ஷிபிலி நாயகம் பேரிச்ச பழம் சாப்பிடுறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அதை கையில எடுத்துக்கிட்டு, உன்னை சாப்பிட என் நப்சு ஏங்குது, பேரிச்ச பழமே உன்னை சாப்பிட என் நப்சு ஏங்குது, எனவே உன்னை நான் சாப்பிட வேண்டும்னால் 1000 ரக்காய் தொழ வேண்டும். 1000 ரக்காய் தொழுதார்கள் ஒரு பேரிச்ச பழம் சாப்பிடுறது. நீ சொன்ன சாப்பிடுறதுக்கு நான் நப்சு கட்டுப்பட்டவன் கிடையாது. நப்சோட போராடுறாங்க, நப்சோடு போர் புரிகிறார்கள். நப்ஸ் என்று சொல்லும் பொழுது உடனே அதுக்கு அடிபணிந்து விடாமல் அதோடு போரிடுகிறார்கள். நீ சொன்ன நான் சாப்பிட மாட்டேன், நான் 1000 ரக்காய் தொழுது உன்னை அடக்கின பிறகுதான் சாப்பிடுவேன். 1000 ரக்காய் தொழுது முடிச்சிட்டாங்க. திரும்ப கையில் எடுக்கிறாங்க, போதா இன்னும் உனக்கு அதன் மீது மோகம் ஆசை இருக்கிறது, திரும்ப 1000 ரக்காய் தொழு. 2000 ரக்காய் தொழுகிறார்கள். அப்பவும் அவர்கள் பயிற்சி கொடுக்கிறார்கள். கனவுல பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷிபிலி ரலியல்லாஹு தஆலா, ஏன் நப்சை புடிச்சு இந்த பாடு படுத்துறீங்க? உங்க நப்சை நீங்க எப்பயோ அடக்கிட்டீங்க, அல்லாஹ் உங்களை எப்பயோ பொருந்திக் கொண்டான், நான் அனுமதி தருகிறேன், அந்த பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நப்ஸ்
ஷிபிலி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஈத்தம்பழத்தை தின்பதற்கு 2000 ரக்காத்து தொழுதாராம். ஏடா கேட்கிறவங்க கேனேன்னா எலி ஏறப்புறம் கதையெல்லாம் சொல்லுவானோ. அவர் சொல்றாரு ஷிபிலி ரஹிமஹுல்லா அவர் யார் என்ன வேற டாபிக், ஷிபிலி யாரு அவர் என்னன்னு வேற டாபிக். சரி வாதத்துக்காக அடுத்து வச்சுக்குவோம். ஒரு ஈத்தம்பழம் சாப்பிட்றதுக்கு 2000 ரக்காய் தொழுதுன்னு சொன்னா எவனா நம்புவானாங்க? பசி வந்தா தின்னுட்டு போ. அப்துல்லாஹி மசூத் அப்துல்லாஹி உமர் சொல்றாங்க, சாப்பாடு இருக்குது இக்காம சொல்லுது நான் சாப்பிடுவேன்டாரு. அந்த சஹாபியோடும் ஷிப்லி ரஹிமஹுல்லா பெரிய ஆளா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா லாஜிக்கா யோசிக்கணுமா இல்லைங்களா? அது 2000 ரக்காத்து எப்படி ஈத்தம்பழத்தை பார்த்தாராம், தின்னணுமா தின்னக்கூடாதா? என்னமோ கண்ணாடி இல்லை, அந்த கண்ணு கொஞ்சம் குருடானவன் அந்த பேப்பரை பார்க்குற மாதிரி தின்னணுமா தின்னக்கூடாது? நான் தின்ன மாட்டேன். ஈச்சம்பழத்துல நான் சண்டை பிடிப்பானா? பொண்டாட்டியோட சண்டை பிடி நேரம் இருக்குது, நண்பனோட சண்டை பிடி நேரம் இருக்குது, பிள்ளையோட சண்டை பிடி நேரம் இருக்குது, எதிரியோட சண்டை பிடி நேர்மையா இருக்குது. ஈச்சம்பழமே ஒன்றை நான் தின்ன மாட்டேன், என் மனசு சொன்னாலும் ஒன்றை நான் தின்ன மாட்டேன். மனசு என்னையா சொல்லும்? தின்ன சொல்லும். ஹலாலாக தான் தின்னுட்டு போக சொல்லும். தின்ன மாட்டேன், நான் ரப்போட தொடர்பு கொள்வேன். இந்த 1000 ரக்கா சொல்லுதாராம். பாருங்க, 1000 ரக்காத்து சொல்லுறேன்னு சொன்னா சாதாரணமாக 2 ரக்காத்துக்கு ஒரு 10 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. அப்ப ஒரு ஹவருக்கு எத்தனை ரக்கா சொல்ல முடியும்? அப்ப 1000 ரக்கா தொழுவதான் எத்தனை நாள் பிடிச்சிருக்கும்? ஒரு ஈச்சம்பழத்தை சாப்பிட்றதுக்கு பல நாள் தொழணுமா? அது நான் 1000 ரக்கா தொழுதுட்டு வந்து இப்பயும் சாப்பிட மாட்டேன், என்ன இப்பயும் சாப்பிட மாட்டேன் திருப்பி போய் 1000 தொழுதாராம். அப்ப 2000 தொழுதுக்கு பிறகுதான் ஈச்சம்பழத்தை சாப்பிட்டாராம். இது நம்புற மாதிரி இருக்குதா? இதெல்லாம் கதையை வளர்த்துறது, இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறது.